பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் இந்த சுட்டரிக்கும் வெயிலை எதிர்கொள்வதற்காக பல இடங்களில் தண்ணீர் பந்தலும் மற்ற வெயிலுக்கு ஏற்ற பழங்கள் இளநீர் மோர் போன்றவற்றை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இந்த நங்கநல்லூர் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது ஆதம்பாக்கம் மண்டலை சார்ந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மாவட்ட தலைவர் குமார் உட்பட மண்டல தலைவர் யாருமா கோபி அவர்களுக்கும் முகுந்தன்ஜி அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்த மகளிர் அனைவருக்கும் எனது வணக்கம் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு எதிர்மறை அரசியலை தான் அண்ணன் ஸ்டாலின் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் ஏற்கனவே நாம் சொன்னோம் நேற்றைய தினம் நேற்றைய முன்தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரும்பொழுது வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அந்த பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அதனால்தான் தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே வந்து அமைச்சரை பார்த்து சொன்னார் இது அரசியல் விழா அல்ல அரசு விழா அரசு விழா என்றால் பிரதமரும் கலந்து கொள்ள வேண்டும் முதல்வரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்போ இதிலிருந்தே முதல்வர் பாராபட்சமாக இருக்கிறார் மத்திய அரசு எதை கொடுத்தாலும் அதில் அரசியல் செய்ய வேண்டுமே தவிர மக்களுக்கு அவசியமாக இருந்தால் கூட அதில் அவர் ஒத்துழைக்க கூடாது என்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்று கேஸ் விலை ஐம்பது ரூபாய் ஏற்றப்பட்டிருக்கிறது அது பொதுமக்களாகிய பெண்களுக்கு அது ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் நாங்களும் பெட்ரோல் துறை துறை அமைச்சருக்கு எழுதலாம் என்று இருக்கிறோம் இந்த கேஸ் விலையை திரும்ப பெற வேண்டும் ஆனால் இந்த கேஸ் ஏன் ஏற்றப்பட்டது என்றால் சர்வதேச சந்தையில் அறு அறுபது சதவீதத்திற்கு மேல் இன்று கேஸ் விலை ஏற்றப்பட்டிருக்கிறது நமக்கு வருமெல்லாம் ஏறக்குறை இறக்குமதி ஆகின்ற கேஸ் அதனால் அதை கூட ஒப்பிடும் பொழுது இந்த விலையேற்றம் மிக மிக குறைவானது ஆனாலும் இளத்தரசிகளுக்கு ஐம்பது ரூபாய்னா நாங்கள் ஏற்கனவே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மகளிர் தின கொண்டாட்டத்தின் போது நூறு ரூபாயை குறைச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முந்நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது அதனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மகளிர் தினம் அன்னைக்கு நூறு ரூபாயை குறைத்தார் மக்களை இதை கடிகோல் எட்டு காண்பிக்கிறேன் ஆனால் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தனது வாக்குறுதியாக தேர்தல் வாக்குறுதியாக நூறு ரூபாய் மானியம் கொடுக்கிறேன் என்று சொன்னார் இன்று ஏறக்குறை நான்கு ஆண்டுகளை விட்டது முப்பத்தி மூன்று மாதங்கள் கலந்துவிட்டது ஆக நீங்கள் மூவாயிரத்தி முந்நூறு கடன் வைத்திருக்கிறீர்கள் தமிழக மக்களிடம் இதை என்று கொடுக்க போகிறீர்கள் வயிறு எரியுதுன்னு சொல்கிறீங்களே அந்த நூறு ரூபாய் எங்கே அதனால அந்த சார் எங்கே என்று கேட்டு அந்த கார் எங்கே என்று கேட்டு அந்த தியாகி யார் என்று கேட்டு இங்கே எங்கே அந்த நூறு ரூபாய் அப்படின்னு கேட்குற நிலைமையில் தமிழக மக்கள் இருந்து இருக்கிறார்கள் விலையே ஏற்றலைன்னா நீங்கள் பரவாயில்ல பால் விலையை நாலு ரூபாய் ஏற்றிட்டீங்க அழும் குழந்தைகளுக்கு அப்போ வயிற்றில் என்ன பால் வார்த்தீர்களோ எதை வார்த்தீர்கள் பால் விலையை ஏற்றி மின்சார கட்டணம் ஏறிவிட்டது வீட்டு வரி தண்ணீர் வரி ஏறிவிட்டது நாங்கள் அதெல்லாம் கேஸ் விலை நியாயம் என்று நான் சொல்லவில்லை ஆனால் சர்வதேச சந்தையில் அறுபத்தி ரெண்டு சதவீதத்திற்கு மேல் ஏறியதனால் மிக குறைந்த அளவில் ஏற்றப்பட்டு இருக்கிறது ஆனாலும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மகளிரை சார்ந்த நாங்கள் எல்லாம் பெட்ரோலிய அமைச்சருக்கு இந்த ஐம்பது ரூபா கூட வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் எழுதலாம் என்று இருக்கிறோம் நீங்கள் இந்த நூறு ரூபாயை எப்போ கொடுப்பீங்க ஸ்டாலின் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்கிறீர்கள் இன்னையை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதா கட்சி பலம் பொருந்திய கட்சியாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்

அப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து எப்படி நடப்பது எத்தனை இடங்கள் என்று எல்லையெல்லாம் நாங்கள் முடிவு செய்து கொள்வோம் எந்த திராவிட முன்னேற்ற கழகமே இப்போ அவங்க கூட்டணி ஒன்றா இருக்குமான்னு அவங்களுக்கு தெரியாது அதாவது நாங்கள் சொல்லிவிட்டோம் அவர்களை போல கூட இருப்பவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இல்லை நாங்கள் வருவோம் வந்தால் கூட்டணி ஆட்சி அதில் பாஜக அங்கம் வகிக்கும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டோம் அது மட்டும் இல்லை தமிழக மக்களுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வர முடியுமோ அவர் நான் பாண்டிச்சேரி கவர்னராக இருக்கும் போது இரநூத்தம்பது ரூபா வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்களுக்கு முந்நூறு மற்றவர்களுக்கு கேஸ் மானியம் கொடுத்தோம் ஆக இன்று தான் சொன்னது எதையுமே நிறைவேற்றாமல் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறி கொண்டிருப்பதை நாங்கள் த தடுக்கிறோம் அதை கண்டிக்கிறோம் அதை மக்களும் இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஏற்கனவே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன் நான் ஆளுநராக இருக்கும் பொழுது முதல்வர் சந்திரசேகர் ராவ் மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் தெலுங்கானாவுக்கே திட்டங்களை கொண்டு வந்தால் கூட வரமாட்டார் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி இன்றைய மக்கள் அவரை வரவிடாமல் ஆக்கி விட்டார்கள் அதே நிலை தமிழக முதலமைச்சருக்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா மக்களுக்காக வந்தாரை வரவேற்கும் தமிழகங்க ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கார் எவ்வளவுதான் உங்கள் கொள்கை மாறுபாடு இருக்கட்டும் வரவேற்கணுமா இல்லையா கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா அதற்கான முறையான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா இடத்துலையும் இது என்னடா அநியாயமாக இருக்குது நீங்கள் ஆள் ஆளுக்கு ஒன்று கதை பேசாதுங்க பிரதமர் வந்தால் பிரதமர் வராருன்றது தகவல் பல நாட்களுக்கு முன்னாலேயே மாநில அரசுக்கு தெரிய தெரிய வந்துவிடும் அதற்கப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வருவாங்க எனவும் முதலமைச்சர் எதுவுமே தெரியாமல் உட்காந்துருக்க மாதிரி பேசுகிறீங்க தகவலே தெரியாதா தகவல் தெரியாமல் இருந்தா அதை விட தப்பு வந்து இன்னொரு நான் கேட்குறேன் அதை கேன்சல் பண்ணவே முடியாதா ஊட்டி எங்கே ஓடி போகுதா பிரதமர் நம்ம நாள் தமிழ்நாட்டை தேடி வந்திருக்கிறாரு ஊட்டியங்க ஓடிப்படுது ஆறு ராசா ஊட்டியில் தான் இருக்கிறாரு இன்றைக்கி அவர் வீடுன்னு காமிக்கிறாரு எவ்வளோ பெரிய வீட்டில் உட்காந்துருக்காரு கேட்குறீங்களா தான் கேள்வி ஆ அதனால தவறு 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 முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும் அரசு விழாவில் கலந்திருக்க வேண்டும் ஒன்றும் கொடுக்கல கொடுக்கலன்னீங்க எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறார் ஏன் கொடுக்கல ஏன் ஒரு நன்றி கூட சொல்ல உங்களுக்கு வாய் வர மாட்டேன் அதே மாதிரி இன்னைக்கு ஆறு பொருட்கள் எலுமிச்சை முதற்கொண்டு அரிசி முதற்கொண்டு ஜிஐ டேக் கொடுக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தால் அதிகமாக நம்மளுக்கு தான் கொடுத்துருக்கு இன்னொன்னே நான் இன்னைக்கு சொல்றேன் இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்தாண்டுகளை முத்ரா வங்கிக்கு கொடுத்ததற்காக அவர் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி கலந்து கொள்கிறார் தமிழகத்தில் இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் முத்ரா பலன் பெற்றிருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக தமிழகத்திற்கு முத்ரா கடன் கொடுக்கப்பட்டிருக்கிறது நாடு முழுவதும் ஐம்பது கோடி பேர் தொழில் முனைவோர்களாக இந்த முத்ரா வாங்கியில் கடன் பெற்றிருக்கிறாங்க நூற்றி முப்பது கோடியில் ஐம்பது கோடி பேர் இதில் ஒன் தேர்டு மகளிர் பதினோரு சதவீதம் சிறுபான்மையினர் ஸ்டாலின் அவர்கிட்ட நான் சவால் விடுகிறேன் உங்கள் திட்டத்தில் ஏதாவது திட்டத்தில் சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை இதே போல பதினோரு சதவீதம் கொடுத்து உயர்த்திய திட்டமேதான் இருக்கா சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் நேற்றைய தினம் கூட அந்த பொது சிவில் சட்டம் தேவைன்னு கர்நாடகா உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லியிருக்கு ஏனென்றால் ஒரு இஸ்லாமிய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மதத்திற்கு ஒரு சட்டம் என்று வைத்தால் பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால தான் வாரிய சட்டத்திற்கு திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்ன சொல்ல போறீங்க அண்ணா என்ன ஒன்று தம்பி விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை கச்சா எண்ணெய் ஏறிடுச்சோம் இறங்கலியாம் ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்கே இருக்கா ம எங்கள் மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்கள் விஜயோட அறிக்கை பாருங்கள் அவர் தெளிவாக எவ்வளவு ஏறி இருக்குது இதுக்கு முன்னால் நம்ம எவ்வளோ கொடுத்தோம் எவ்வளோ குறைச்சோம் இன்றைக்கி தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு சும்மா பொதுவாக நான் கேட்குறேன் உங்களை டிக்கெட்டு எவ்வளோப்பா விற்கிறீங்க பிளாகில் டிக்கெட்டு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார் பிளாக் மணியை ஒதித்தார் அதனால தான் அடிக்கடி நான் சொல்வேன் என்னோடய கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன் டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது கருப்பில் டிக்கெட்டு பிளாக்ல டிக்கெட்டு ஒலி ஒழிக்கப்பட்டதா உங்கள் டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்கள் பார்க்கலாம் நான் சினிமா போகிறது இல்லை டிக்கெட் எவ்வளோப்பா விஜய் படத்துக்கு ஆ ஆ ஆ இது நீங்கள் என்ன கட்டுப்படுத்தினீங்களா என்னைக்கானும் என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்கள என்டர்டெயின் படிக்கிற தான் நான் நடிக்கிறேன் அதனால் அவங்களுக்குலாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில் இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன் யார் தடுத்தா அப்போ உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்கள் பேசுவீங்க ஒன்றும் தெரியாமல் தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம் நீங்கள் பிளாக்கில் டிக்கெட் வச்சீங்க சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விற்றீங்க

ஈடி வந்து தனது கடமையை செய்வார்கள் அதாவது ரகுபதி சொல்கிறாரு ஈடி வந்து எங்களோட கூட்டணி கட்சியாக ஒரு சட்ட அமைச்சர் இப்படி பேசலாமாங்க அதுவும் நீங்கள் செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு சட்ட அமைச்சர் இப்படி ஒரு பொது நிறுவனத்தை பற்றி இப்படி பேசலாமா நீங்கள் செய்கிற தப்பெல்லாம் செய்வீங்க நான் சொல்கிறேன் டிக்ளேர் பண்ணுங்க நாங்கள் எந்த வித சூழலும் இல்லை ஒரு ஒரு அமைச்சர் வீட்டையும் போய் பாருங்கள் ஒரு ஒரு அமைச்சரோட கல்லூரியும் போய் பாருங்கள் வெறும் அமைச்சருக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் அவங்க எப்படி இருக்காங்களான்னு நீங்கள் கேள்வி கேளுங்கள் போய் கேளுங்கள் மக்களே ஒரு ஒரு நாள் ஒரு டூர் மாதிரி போடுங்களேன் ஒரு ஒரு அமைச்சர் வீட்டுக்காக போகும் அவங்க அவங்க வாங்கின சம்பளத்துக்கும் எப்படி இவ்வளோ பெரிய வீடு கட்டினாங்கன்னு கேளுங்க அமைச்சர் வீட்டுக்கு சுற்றி போனால் வீட்டுக்கு மாத்திரம் இல்லை கல்லூரிக்கு போகணும் அது ஒரு கல்லூரியில் பத்து பதினஞ்சு கல்லூரி வச்சுருப்பாங்க மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்கிறதுனால நீட்டே எதிர்ப்பாங்க தனியார் பள்ளி வச்சுருக்கிறதுனால என்இபி எதிர்ப்பாங்க இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது மக்கள் நன்றாக தயவு செய்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரட்டை வேடத்தை புரிந்து கொள்ளத்திலே நேரடியாக வரல மக்களை சந்திக்கலும் இல்ல அது யாரெல்லாம் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறார்களோ களத்தில் வரலாம் அவர் ஒரு நடிகர் அவர் வந்தால் கூட்டம் வரும் அதுக்காக கொடுத்துருப்பாங்க அதில் உள்நோக்கம் இருப்பதை அது வந்து நிர்வாக ரீதியாக அதெல்லாம் செயல்படுத்தக்கூடியது அவ்வளவுதான் அப்படியா நிறைய சிற்பான்மே எனக்கு நம்பி சேரட்டும் என் கச்சில இப்ப கொடுக்க போறோம் ஏன் குடுக்குறாமே கொடுத்துர்க்காமே கொடுத்துர்க்காமே நக்வி முதர் கொண்டு ஷானவாஸ் முதர்க்கு நிறைய பேர் இருக்காங்க தமிழகத்துல நிறைய பேர் சேரட்டும் கொடுப்போம் ஆர் சாவந்தா வப்பாரே தெரு சட இதுரா என்ன முடியல அது அவர் வழக்கு தொடரட்டுங்க பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றப்பட்டது அதனால தான் அன்றைக்கே சொன்னேன் ஆர் ராசா நீ என்ன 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 திரிக்க பேசினார் முதலமைச்சர் சொன்னார் கம்பி துறை டக் அவுட் ஆனார் நான் சொன்னேன் நீங்கள் நாக் அவுட் ஆக போகிறீங்கன்னு சொன்னேன் அது மட்டும் இல்லை இவங்க தீ பறக்க பேசி பேசி உங்களை ஒழிக்க போகிறாங்க முதலமைச்சர் அவர்களை முதல் அதை புரிந்து கொள்ளுங்க பேசி என்ன பண்ண போகிறாங்க நாங்களும் அதான் சொன்னோம் பேச தான் செய்வாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு ஆர் ராசா முதலே பக்ஃபாடு வாரியத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இன்றைக்கி கூட சொல்லியிருக்காங்க இஸ்லாமியர்களுக்கு பாமர இஸ்லாமியர்களுக்கான இடத்தை கூட மீட்டு கொடுக்கிறது இருக்கிறது வக்ஃபாரியம் சொல்லி அதனால எல்லாம் முத படிச்சுட்டு சரியா என்னன்னு பார்த்துட்டு பேச அறிவிக்காமல் இருந்தால் தான் இப்போ நமக்கு வியப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தோடனே ஓகே அறிவிச்சிரும் அறிவிச்சிரும் நான் திருமாவளவன் கிட்ட கேட்குறேன் அண்ணன் திருமாவளவன் கிட்ட கேட்குறேன் இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு இதை வரவேற்றிருக்கிறது இஸ்லாமிய அமைப்புகளும் இது நிறைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்னோட இதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க இதில் இந்து அமைப்பை இந்த இதில் வந்து இஸ்லாமியர்கள் அல்லவர்கள் உறுப்பினராக இருக்கலாமான்னு இந்து கோயில்களில் மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாதுன்றது அது நடைமுறைக்கு ஒத்து வராது இது ஒரு சட்ட ரீதியான